மாவட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில மாவட்ட போராட்டமாக இந்த அரசாங்கம் மேற்கொண்டு நடத்தாமல் இருப்பதற்கான இந்த போராட்டத்தை தலை வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழரும் ஜாக்டோ ஜியோடைய உயர் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மையத்தின் முடிவும்படி இந்த வாழ்த்துக்களை, வீரம் செறிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, நாமும் நம்மளுடைய கோரிக்கைகள், துறைவாரி சங்க கோரிக்கைகள், தோழமை சங்கங்களுடைய கோரிக்கைகள், அந்தந்த கோரிக்கைகள் பல வருடமாக போராடி கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய துறைகளை சார்ந்து அதன் சார்பான கோரிக்கைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கோரிக்கை பழைய ஓய்வூதியம் வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை. அதன் பின் நம்மளுடைய தோழர்கள் இன்னைக்கு வந்து தொகுப்பூதியத்தில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய, நாற்பது ஆண்டு காலமாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், எம்ஆர்பி ஊழியர்கள், ஊர்ப்புற செயலாளர்கள், அதே போல் இன்னைக்கு நூலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலமுறை ஊதியம் இல்லாமல் தொகுப்பூதியத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆனா அதுக்கு ஒரு சிறப்பு பேர் வேற வச்சிருக்காங்க, சிறப்பு தொகுப்பூதியம் அப்படிங்கிறது. அப்போ அதே போல் நம்மளுடைய இன்னைக்கு படித்த இளைஞர்கள் பல லட்சமாக பல லட்சமாக இன்னைக்கு பதிவு செய்து கொண்டு இருக்கிறார்கள் எம்ப்ளாய்மெண்ட். ஆனால் இன்று வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்காது. எம்ப்ளாய்மெண்டில் பதிவு பெறுவது முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா த்ரூ எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இப்ப எம்ப்ளாய்மெண்ட்ல எப்படி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சிருக்காங்கன்னா, எவ்வளவு பேர் படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கையை எடுக்க முடிய, புள்ளி விவரத்தை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இன்னைக்கு அந்த வச்சிருக்காங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ். அப்போ இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு அரசாங்க வேலைகள் கிடைக்காத சூழ்நிலை இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல குற்றங்களும் பல பல இடத்துல இன்னைக்கு குற்றவாளிகளாக படித்த இளைஞர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார். அப்போ இதையெல்லாம் நாம் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்கும் விதமாக நம்மளுடைய கோரிக்கையையும் சார்ந்து காலி பணியிடங்களை இன்னைக்கு நிரப்ப வேண்டும். கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் காலி பணியிடங்கள் இன்னைக்கு அரசு அரசு இதுல இருக்கு. அப்ப இதெல்லாம் நாம் போராட வேண்டிய சூழ்நிலையில் இந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக நம்மளுடைய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளையும் உரிமைகளையும் புறந்தள்ளி கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களும் இதைதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களையும் அவர்களையும் வைத்து பார்த்தால் நீங்க வந்து திராசு ஒரே மாதிரி தான் இருக்கு. எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நம்ம சார்பாக பேசுவது, ஆளுங்கட்சியாக ஆனதும் நமக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்த ஆட்சியாளர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய இந்திய முதல்வர் அந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நாம் போராட்டம் இதே போல் உண்ணாவிரத போராட்டங்களை எல்லாம் நடத்தும் பொழுது அவர் கட்சியோட எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் வந்து நம்மகிட்ட இருந்து நேரடியாக பேசினார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்திய முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய ஆயத்த மாநாட்டில் காணொலி மூலியமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கையை முதலாக நிறைவேற்றுவோம் என்று சொல்லி இன்று நான்கு வருடம் ஆகிவிட்டது. ஆனால் இன்று வரைக்கும் அந்த அதனுடைய பென்ஷன் அப்படிங்கிற வார்த்தை நம்மளுடைய முதலமைச்சர் வாயிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வரும். அப்போ இவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டியது. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு நம்மளுடைய போராட்டத்தை இந்த போராட்டத்தை தூண்டும் விதமாக தான் நம்மளுடைய முதலமைச்சர்கள், ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டும் கூட. ஏன்னா நம்ம போராடுறதுக்காக நம்ம வரவில்லை, நாங்கள் வாழ்க்கையின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோமே தவிர, ஆனால் இவர்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை நம்மளுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தரவில்லை. அப்போ நம்ம வரக்கூடிய காலங்களிலும் நம்மளுடைய போராட்டம் ரெண்டாயிரத்தி மூணு போராட்டங்கள் போல் நம்மளுடைய போராட்டம் இருக்குமோ என்ற ஒரு அச்சம் நம்மளோட இருக்கிறது. ஏன்னா வரக்கூடிய காலங்களில் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் நாமும் பலமுறை போராட்டங்களை அறிவித்து விட்டோம். பதினான்காம் தேதி ஜாக்டோ ஜியோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று சொன்னோம். அது வரைக்கும் பேசாத இந்த அரசாங்கம் நாலு அமைச்சர்களை வைத்துக் கொண்டு பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. பேச்சுவார்த்தையில் என்ன உடன்பாடு? உடன்பாடு என்கிற வார்த்தையே இல்லாமல் நாங்கள் முதலமைச்சரிடம் பேசிக் கொண்டு வருகிறோம். இதேதான் நம்ம பயணி நடத்துவது என்று முடிவு செய்து அந்த இருபத்தி மூணாம் தேதி நம்மளுடைய அமைச்சர்கள் எல்லாம் கூட்டு பேசி அந்த கூட்டம் கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நடந்தது. ஆனா மூன்றரை மணி நேரம் நடந்து ஒரு முடிவு முடிவுமே எடுக்கல. அமைச்சர் முதலமைச்சர் நம்மளை பார்க்க வருகிறார் பார்க்க வருகிறார் என்று ஒரு செய்தியையும் குரலையும் ஏற்படுத்தி விட்ட அரசாங்கம். ஏன் அவர்களுக்கு தெரியாதா? தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் சந்திப்ப சந்திக்க வருகிறார் என்று நான்காம் தேதி பட்ஜெட்டை ஒதுக்கவில்லை என்றால் நாங்கள் போராட்டத்தில் செல்வோம் என்றுதான் சொல்லினார். ஆனால் இன்னைக்கு நம்ம பட்ஜெட் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் ரொம்ப ஏமா இருக்கிறோமோ இல்லை நம்ம ஏமாளிகள் என்று இந்த அரசாங்கம் நடத்தி நடக்கிறார்களா என்பது நமக்கு தெரியும். ஏன்னா இருபத்தி ஆறு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சரண்டர் விருப்பு வழங்கப்படும். இது எந்த பட்ஜெட்ல போடணும்? இந்த ஐஏஎஸ் ஆபீசர் தான் படிச்சுட்டு தான் வந்துப்பாங்க. ஐஏஎஸ் ஆபீசருக்கு தெரியாத ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட வேண்டிய ஒரு பட்ஜெட்டை இப்பொழுது அவருக்கு பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்றாங்க. ஒண்ணு அப்ப நாமெல்லாம் வந்து ஏமாளிகள், இவர்கள் என்ன சொன்னாலும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவார். ஒன்றை மட்டும் நிச்சயம் சொல்கிறோம், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் முடிவு செய்தால் அந்த நிலைமைகளை ஆட்சியாளர்களை மாற்றக்கூடிய அதிகாரம் எங்களோட இருக்கு. நீங்க கடந்த காலங்களில் உங்களுடைய தோழர் சொன்னாங்க, அது எந்த காலமாக இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஆகட்டும், எண்பத்தி எட்டில் ஜாக்டி போராட்டமும் அன்றைக்கு ஆட்சியாளர்களை மாற்றிய போராட்டம், அதே போல் ரெண்டாயிரத்தி மூணிலும் ஆட்சியாளர்களை மாற்றிய போராட்டம், ரெண்டாயிரத்தி பதினாறிலும் அதே நிலைமை தான் ஆட்சியாளருக்கு வந்து.
ஆ, எங்க இருக்கா? எங்க இருக்கா? எங்க இருக்கா? அப்படியா? நான் முன்னாடி.
ஆனால் அதே போல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்த கொடுத்து கொண்டிருந்த நாம் வாங்கிய நம்மளுடைய உரிமைகளை இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதை எந்த வகையிலும் அதை நியாயப்படுத்தும் விதமாக பேசிய இதே எதிர்கட்சி தலைவராக இருந்த தோழர் முதலமைச்சர் அவர்கள் இன்று நம்மளுடைய கோரிக்கைகளை உதாசனப்படுத்தும் விதமாக இன்று சட்டசபையில் நம்மளுடைய கோரிக்கையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. அன்றும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு அன்றும் பேசுகிறோம். நம்மளுடைய முதலமைச்சர் அழைத்து பேசுகிறார். நம்மளுடைய தோழர்கள் பேசும்பொழுது நாங்கள் டிஏ உங்களுக்கு வழங்குவதற்கு இருக்கிறோம் என்ற சொல்ல மட்டும் சொல்லிக்கொண்டு நம்மளுடைய தோழர்கள் இல்லை, எங்களுடைய பழைய பென்ஷன் வேணும், நம்மளுடைய தோழர்களுக்கு காலமுறை ஊதியங்கள் வேண்டும், இதெல்லாம் நாம் பேசுகிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒரு ஒருங்கிணைப்பாளர்கள் இருபத்தி ரெண்டு ஒருங்கிணைப்பாளர்கள் என்று நேரடியாக சந்தித்து நம்மளுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் அந்த துறைவாரி சங்க கோரிக்கைகளும் தோழமை சங்க கோரிக்கைகளையும் நாம் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் கேட்டுவிட்டு பட்ஜெட்டில் நம்மளுக்கான எதிர்வினைகளை தான் இந்த ஆட்சியாளர்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நம்மளுடைய போராட்டங்களை கண்டு நம்ம வந்து பயந்தவர்களும் இல்லை. ஏற்கனவே நம்மளுடைய மாவட்டத்தில் இதுவரையும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லோருமே ஒரு குடையில் இருக்கக்கூடிய தோழர்கள். எங்களுக்குள் பிரிவினை கிடையாது. நாங்கள் இந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கும் எல்லோருக்குமான முதலமைச்சர் தான், இந்த மாவட்ட ஆட்சியாளர் எல்லோருக்குமான மாவட்ட ஆட்சியர்கள் தான் என்ற எண்ணத்தின்படி அன்று அந்த போராட்டத்தை நாம் பெரிய லெவலில் அன்று நடத்தினோம். ஆனால் நம்மளுடைய நீ நம்மளுடைய காவல்துறை நாங்கள் உங்களை கைது செய்கிறோம், உங்கள் மேல் எஃப்ஐஆர் போட போறோம் அப்படிலாம் பயமுறுத்தினாங்க, பல முறை பயமுறுத்தினாங்க. ஆனாலும் நாமும் அதுக்கெல்லாம் துணிந்துதான் இங்கே போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இன்றுமே நம்ம இன்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நம்மளுடைய காவல்துறை அவர்களுக்கு தெரிவிக்கும் விதமாக கடிதம் வழங்கப்பட்டது. உடனே அவர்கள் சொன்னாங்க, இங்கே அனுமதி கிடையாது உண்ணாவிரதத்தில் உண்ணாவிரதம் இருப்பதற்கு, தமிழகத்திலே உண்ணாவிரதம் யாருக்கும் கிடையாது உண்ணாவிரதம் இருப்பதற்கு. காந்தி இருக்கும் பொழுது காந்தியை இன்னைக்கு புகழ்ந்து பேசக்கூடிய நாட்டில் காந்தியை பின்பற்றிய உண்ணாவிரத போராட்டத்திற்கு நம்மளுக்கு அனுமதி கிடையாது. இதை சொல்வதற்கு காவல்துறை, அது காவல்துறையா இல்ல ஆட்சியாளர்களுடைய ஏவல் துறையாக இதே அரசாங்கம் கேட்ட அரசாங்கம் இன்று அவர்களுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அப்போ நம்மளுடைய போராட்டம் மட்டுமே நம்மளுடைய கோரிக்கையையும் வெற்றியும் நிறைவேற்றும். அது கூட எடுத்துக்காட்டு தான் இன்று இந்த போராட்டத்தை உண்ணாவிரதத்தை நாம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். காரணம், காலையிலேயே போலீஸ்காரர்கள்லாம் வந்தாங்க, காவல்துறை நண்பர்கள்லாம் வந்தார்கள், வந்து போட்டோலாம் எடுத்தாங்க. இந்த சாமியான போடுறது, சேர போடுறது எல்லாமே எடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய எண்ணிக்கையை அவர்களை மனத்தை மாற்றி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை நாம் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் உணர்வோடு புரிந்து கொண்டு நம்மளுடைய நண்பர்கள் தோழர்களையும் அழைத்துக் கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நாம் இன்றைய உண்ணாவிரதம் இருந்து விட்டால் நாளைக்கு பட்ஜெட்ல அழைப்புலாம் அலௌன்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆனா இதுவோடு கடுமையான போராட்டத்தை நாம் ரெண்டாயிரத்தி மூணில் நம்ம இதுக்கு முன்னாடி தோழர்கள் பார்த்திருப்போம். ஏன்னா இங்க பெரும்பாலும் நம்ம ரெண்டாயிரத்தி மூணு வந்த தோழர்கள் தான். நம்ம கால்வழி செய்தியாக தான் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் போராட்டத்தையும் நம்மளுடைய ரெண்டாயிரத்தி மூணு போராட்டத்தையும் கேட்டிருந்தோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு எதிரில் நாம் இருக்கக்கூடிய காலங்களில் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்லக்கூடிய ஏதாவது நினைவுகள் இருக்கிறதா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில்? அப்போ வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய போராட்டத்தை வலுவான ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டு நடத்தும். இதிலே பல அச்சுறுத்தல்கள்லாம் இருக்கு. நம்ம மேல கேஸ் போடுவாங்க, நம்ம மேல எல்லாம் கேஸ் போடணும்னா நிறைய இருக்கு. ஏற்கனவே பல கேஸுகள்லாம் பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்து பதினாறு பத்தொன்பது வரிசையாக பல போராட்டங்களை நாம் வந்து இருக்கிறோம். எல்லாம் எஃப்ஐஆர்லாம் நிறைய இருக்கும், நமக்கு தெரியும். ஆனா நம்மளுடைய அரசு ஊழியர் ஆசிரியருடைய வீரமான போராட்டம், நம்மளுடைய உறுதி எப்படி இருக்கும் என்பது இந்த அரசாங்கத்துக்கு தெரியும் விதமாக தான் நம்மளுடைய தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதனை கோர்ட்டில் நிற்க வைத்து கேள்வி கேட்ட ஒரே சங்கம் தமிழகத்தில், இந்தியாவிலே ஒரு தலைமைச் செயலாளர் நிற்க வைத்து போராடி போராட்ட காலத்தில் நிற்க வைத்து கோர்ட்டில் கேள்வி கேட்க வைத்த ஒரே அமைப்பு நம்மளுடைய ஜாக்டோ ஜியோ அமைப்பு என்பதை நாம் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அதே போல் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது, முதலில் நம்மளுடைய அமைச்சர் கூட்டம் நடக்கும் பொழுது நிர்வாகிகளிடம் பேசும் பொழுது, நாங்கள் ஏற்கனவே மத்திய அரசாங்கம் இபிஎஸ் பென்ஷனை கொண்டு வரோம், அந்த சோமநாதன் கமிட்டி என்ன அறிக்கை தருகிறதோ அந்த அறிக்கையின்படி நாங்களும் உங்களுடைய பென்ஷனை பற்றி பேசுவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை தன்னம் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருந்தார். நாம் அப்பொழுதும் பெரிய பெரிய எதிர்ப்பை தெரிவித்து போராட்ட களத்தில் இறங்கினோம். அடுத்த நாளே நம்ம போராடணும். அதே போல் இப்பொழுது என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த இதுல அந்த மூன்று குழுக்களை போட்டு நாங்கள் அதோட ஆய்வை நடத்தி ஒன்பது மாத மாத காலத்தில் நாங்கள் உங்களுக்கு பழைய பென்ஷன். நீங்க இதெல்லாம் எப்போ சொல்லியிருக்கணும்? தேர்தல் அறிக்கையில் வெளியிடும் போது சொல்லியிருக்கணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒன்பது மாதம் குழுவை போட்டு, இதைத்தான் நம்ம பல குழுக்கள் பார்த்துட்டோங்க. இதே அமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது இதே முதலமைச்சர் அவர்கள், இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, இவர்கள் மேல போட்ட குழுக்கள் இதெல்லாம் நம்ப முடியுமா இருக்கிறது, குழுக்கள் என்னைக்கு அதோடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது என்று ஏளனம் பேசிய ஆட்சியாளர்கள் தான் இவர்கள். ஆனா இன்னைக்கு சொல்றாங்க நாங்களும் குழுக்கள் போட்டிருக்கோம், ஒன்பது மாத குழுக்கள். அப்ப நம்ம மட்டும் என்ன சொல்ல போறோம்? நம்மளும் இதே முதலமைச்சர் அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. மறக்கவும் மாட்டோம், மறைக்கவும் மாட்டோம், மறுக்கவும் மாட்டோம். என்றால் எங்களுடைய தனிப்பட்ட சங்கமாக இதை நாங்க பார்க்கல. எங்களோட தோழமை சங்கங்கள் நிறைய இருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்கும் தெரியும். நம்மளுடைய முதல்வர் தமிழ்நாடு அரசூழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டில் இதை சொன்னார். நீங்கள் அரசூழியர்கள் வந்து அரசியல் கற்ற தோழர்கள், உங்களுக்கு அரசியலும் பற்றியும் தெரியும், உங்களுடைய வீரத்தையும் பற்றியும் தெரியும், உங்களுடைய போராட்ட காலத்தையும் பற்றி எங்களுக்கு தெரியும் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்களுக்கு திருப்பி மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் தங்களுடைய தந்தையார் சொல்லிக் கொண்டிருக்கிறார், இவர்கள் எதிரியானாலும் எதிரியானவர்கள் என்று சொன்ன சங்கமாடா இது. முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளுடைய முன்னாள் கலைஞர் அவர்கள் அரசூழியர்கள் ஆசிரியர்களுடைய பார்த்து சொல்லும் பொழுது மற்ற சங்கங்கள்லாம் போய் பேசுறாங்க, இங்கெல்லாம் போகாதீங்க, அவங்க எல்லாம் வந்து வேற அமைப்பானது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் அரசூழியர்கள் சங்கம் என்பது உறுதியானவர்கள் என்று சொன்ன உங்க தந்தையோருடைய அறிக்கையை படுங்க. ஏன்னா நீங்க மற்றதெல்லாம் படிக்கிறீங்க, மற்ற அறிக்கையெல்லாம் படிக்கிறார் முதலமைச்சர், மற்ற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, மற்ற பேப்பர்ல வர கட்டிங்கெல்லாம் பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா இதையெல்லாம் அவருக்கு ஞாபகப்படுத்துங்கள், உங்கள் தந்தையார் இப்படி எல்லாம் பேசியிருக்கிறார். அப்போ நம்மளுடைய அரசூழியர்களுடைய அரசூழியர்கள் ஆசிரியர்களுடைய ஒற்றுமை இன்னும் வலுப்பட வேண்டியிருக்கிறது. நாம் அதற்கான கட்டமைப்பை இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் அதிகப்படுத்த வேண்டியிருப்பது என்று கூறிக்கொண்டு இந்த போராட்டத்தை துவக்கி வைத்து அமர்கிறேன். நன்றி தோழர்.
அன்பார்ந்த தோழர்களே, தமிழகம் எங்கும் மிகப்பெரிய எழுச்சியோடு இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோ சார்பாக உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் பந்த நிறைந்த ஒரு காட்சியாக எழுச்சி மிகு உண்ணாவிரதத்தை கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு இடை இடையில் வந்த ஒரே ஒரு விடுமுறை நாள் என்று அதையும் தியாகம் செய்து நம்முடைய வாழ்வாதார கோரிக்கைகளை மீட்டெடுப்பதற்காக போராட்ட களம் புகுந்துள்ள ஜாக்டோஜியோவின் இணைப்பு சங்க பொறுப்பாளர்களையும் உறுப்பினர்களையும் தூத்துக்குடி மாவட்ட ஜாக்டோஜியோ சார்பாக சிரம் தாழ்ந்து வணங்குகிறோம். தோழர்களே, நம் இந்த ஜாக்டோஜியோ போராட்டமானது ஏற்கனவே இரண்டு கட்ட போராட்டத்தை, ஒரே ஒரு அறிவிப்பு தோழர்களே, பாலமுருகன் ஆரை சொந்த ஊர் கழுகுமலை, பணிபுரிவது கோவில்பட்டி, அவர்களுடைய வீட்டில் இருந்து அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது ஒரு அவசர செய்திக்காக.
நன்றி தோழர்களே. தோழர்களே, கடந்த பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வட்ட தலைநகரங்களில் நம்முடைய கோரிக்கைகளை தாங்கி கோரிக்கை முழக்கமிடு ஒரு மிகப்பெரிய எழுச்சிமிகு வட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்தோம். இரண்டாம் கட்டமாக கடந்த இருபத்தி ஐந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பை ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு செய்தது. இந்த அரசானது அந்த போராட்டத்தை மழுங்கடிப்பதற்காக, அதன் வீரியத்தை குறைப்பதற்காக முதல் நாள் மாலை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது. நம்முடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டார்கள். அந்த பேச்சுவார்த்தையிலே எத்தனையோ தகிடுதத்தங்களை இந்த திராவிட மாடல் அரசு நடத்தி காட்டியது. இங்கே டிவியில ஓடுற செய்தி ஒண்ணு, அங்க நடக்கிறது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி. எட்டு மணிக்கு முதல்வர் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்களை சந்திக்கிறார், சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு டிவியில செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்முடைய மாநில ஒருங்கிணைப்பாளரிடம் தொடர்பு கொண்டு இந்த செய்தி உண்மைதானா என்று கேட்கும் பொழுது அப்படி ஒரு தகவலே எங்களுக்கு இல்லை அப்படின்னு மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூறினார். ஆனா அதே தலைமைச் செயலக அலுவலக கட்டிடத்தில் தான் முதல்வரும் இருக்கிறார், நம்முடைய ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்களும் இருக்கிறார்கள். இந்த அரசு மக்கள் நல அரசு என்ற ஒரு போர்வையை போர்த்தி இருக்கிறது. இந்த ஆசிரியர் அரசு ஊழியர்கள் என்பவர்கள் மக்கள் என்ற தலைப்பில் அடங்குவார்களா இல்லையா என்பது இந்த அரசு தெளிவுபடுத்த வேண்டிய ஒன்று. ஏன்னா எத்தனையோ அரசு நலத்திட்டங்களை இந்த அரசு தீட்டுகிறது. அந்த நலத்திட்டங்களை கடைக்கோடி மனிதனுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற பணியை இந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனா அந்த அரசு ஊழியர் ஆசிரியர் என்ற அமைப்பிற்கு மட்டும் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் குறியாக இருக்கிறது இந்த அரசு.